பிரித்தானியாவுக்கு புட்டின் ஆதரவாளர் ஒருவர் மூன்றாம் உலகப் போர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இந்த நிலையில் பிரித்தானியா ரத்தம் சிந்தப்பட வேண்டும் என்று கூறியுள்ள விடயம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கிரெம்ளின் செய்தி தொடர்பாளர்கள் ரஷ்யாவுக்குள் பிரபலங்களை கொல்வதற்காக பிரித்தானியா விநியோகிக்கும் வெடிபொருட்கள் பயன்படுத்தப்படுவதாக குற்றம் சாட்டியுள்ளார். பிரித்தானியர்களின் ரத்தம் நிச்சயம் சிந்தப்பட வேண்டும் என்றும் அவர்கள் எச்சரித்துள்ளனர். பிரித்தானிய பாதுகாப்பு அதிகாரிகள் ரஷ்ய ஜெனரல்கள் உட்பட மூத்த ராணுவ அதிகாரிகளின் கொலைகளை அரங்கேற்றுவதாக கிரெம்ளின் செய்தி தொடர்பாளர் குற்றம் சுமத்தினார். இந்த நிலையில் ரஷ்யாவின் தேசிய தொலைக்காட்சியில் இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை உக்ரைனில் மேற்கத்திய நாடுகளின் படைகளை அனுப்புவதை குறித்து ரஷ்யா பிரித்தானியாவை நோக்கி நேரடியான மற்றும் அதிர்ச்சிகரமான எச்சரிக்கையை விடுத்துள்ளது. ரஷ்யாவின் பாதுகாப்பு மன்ற செயலாளராக உள்ள செர்கெய் ஷோய்கு பிரித்தானிய படைகள் உக்ரைனில் அமைக்கப்பட்டால் அது நேரடி மோதலுக்கு வழிவகுக்கும் என்றும் இதனால் மூன்றாம் உலகப் போர் ஏற்படும் அபாயம் இருக்கும் என்றும் கூறியுள்ளார்.